கொஞ்சம் கூட பிசுறு தட்டாமல் நீங்கள் நினச்சதை அடையணும் அப்படின்னா நான் என்ன செய்கிறது? நான் ஒன்று கேட்குறேங்க, பிறந்த உடனே நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்களா? இல்லை பிறந்த உடனே காலேஜ் சேர்த்துறீங்களா? சத்தியமாக கிடையாது. காலேஜ் படிக்கணும்னா ஒரு 17 வருஷம் உங்கள் கூட இருக்காங்க. ஸோ அந்த 17 வருஷம், அந்த 25 வருஷம் என்ன செஞ்சீங்க? 5 இயர்ஸ் பிளான் வந்து போடுங்க. ஒரு நோட் எடுத்துக்கங்க, ஒரு பேனா எடுத்துக்கங்க, சிறப்பாக எழுதுங்க. இன்றைக்கி 2025 30ல் எனக்கு என்ன தேவை அப்படிங்கிற கோல் எழுதுங்க. அந்த 5 வருஷம் போடும்பொழுது நம்ம குழந்தைகள், நம்ம உறவு முறைகள், நமக்கு பிஸ்னஸ்ஸு, வீடு வாங்குறது, கார் வாங்குறது, எல்லா ஷெட்யூலுமே இதில் வந்துடும். சிறப்பாக பிளான் பண்ணுங்கள். 2030ல் எனக்கு என்ன தேவை ஃபஸ்ட்டு எழுதும்பொழுது, இது எதுக்காக நான் எழுத சொல்கிறேன்னாங்க, நீங்கள் கேட்குற கேள்விகள்லாம், சார் அடுத்த மாதம் நான் ஒருத்தருக்கு 5 லட்ச ரூபா கொடுத்தே ஆகணும், நான் என்ன சார் செய்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. இது எதனால் இந்த கஷ்டத்தில் இந்த சூழ்நிலையில் வந்து மாற்றுறீங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு லாங் டேர்ம் பிளானிங் கிடையாது. அதனால தான் சிக்கலில் மாட்டுறீங்க. அதுலேருந்து வெளியில் வரதுக்காக தான் இந்த 5 வருட பிளான். இதை எழுதுனா தான் வரும். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு நலமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாம். எல்லாருக்குமே 100% யூஸ் ஆகுங்கிற நம்பிக்கையில் இதை செயல்படுத்துகிறேன். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது நம்ம கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்ட்டு 3 விதமான டிப்ஸ் கொடுத்துருந்தேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளானிங், டெய்லி பிளானிங். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசிப்ளின். டிசிப்ளின் கிடையாதுங்க, செல்ஃப் டிசிப்ளின், சுய ஒழுக்கம். மூணாவது அவாய்ட் ஃபியர், பயத்தை தட்டி தூக்குங்க. இந்த மூணையும் செஞ்சிங்கன்னா நம்மளோட பிளானிங் பார்த்திங்கன்னா டெய்லி பேசிஸில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த கோலை அச்சீவ் பண்ணிடலாம் அப்படிங்கிற தெளிவை நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்க்குறதுக்காக டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் அனுப்பியிருக்கேன். சிறப்பாக பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக புரியும். நலமாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வீடியோவில் சில வழிமுறைகள் சொல்லியிருக்கேன். இன்கேஸ் ஏதாவது அதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்ததுன்னா அற்புதமாக என்னோடய WhatsApp number 9080274280 voice message கொடுங்க. நலமாக பேசி அற்புதமாக செயல்படுத்தலாம். நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறேனோ அப்போ உங்களோட பேசுகிறேங்க. கட்டணம் எதுவும் கிடையாதுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். சார், ஆல்ரெடி பிளானிங் பற்றி சொல்லிட்டீங்க, அந்த கோல் அச்சீவ் பண்ணலான்னு சொல்லிட்டீங்க, ஆனாலும் என்னால் அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி பல பேர் என்கிட்ட கேட்குறீங்க. காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு பிஃபோர் that அந்த 3 விஷயம் நான் சொன்னேன் இல்லைங்க, அதை பற்றி ஷார்ட்டாக சொல்லிடுறேன். டெய்லி பிளானிங், நீங்கள் டெய்லி பிளானிங் பண்ணால் ஒரு நல்ல அட்வான்டேஜ் ஆகும். ப்ரியாரிட்டி, எந்த வேலையை என்றைக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு ப்ரியாரிட்டி நம்ம மைண்ட் செட்டில் வரும். ரெண்டாவது செல்ஃப் டிசிப்ளின், சுய ஒழுக்கம் ரொம்ப முக்கியங்க. அதை நீங்கள் அற்புதமாக செயல்பட்டீங்கன்னா நமக்கு உண்டான பணம், ஒரு பொருள்னா சொத்து, ஒரு நபர்கள் அற்புதமாக அமைவாங்க. தேவையில்லாத வேலையை நம்ம செய்ய மாட்டோம். ஸோ மூணாவது பயம். இந்த பயம் தான் நமக்கு வந்து எப்போவோ நடந்த விஷயத்தை நினச்சிட்டு நம்ம பயந்துக்கிட்டே இருப்போம். இனிமேல் இப்படி நடந்துருமோ அப்படிங்கிற பய உணர்வில் இருப்போம். இந்த ரெண்டையும் தள்ளிட்டு இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு உங்களோட கோலை செட் பண்ணிங்கன்னா 100% அச்சீவ் ஆகிடலாம். இன்கேஸ் அந்த பய உணர்வு உங்களால் போக்க முடியலன்னா 24x7 மகிழ்ச்சி யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் போங்க.
செல்ஃப் டாக் ப்ராசஸ், ஆழ்மன பயிற்சின்ட்டு இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஒரு 6 பயிற்சி நான் சொல்லியிருக்கேன். அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம். அற்புதமாக உங்கள் சூழ்நிலைக்கு உங்கள் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா 100% அந்த பய உணர்வு போயிடும். ஸோ இந்த மூணும் நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா உங்கள் கோல் என்னவோ 100% அச்சீவ் பண்ணலாங்கிறது தான் என்னோடய கான்செப்ட். இந்த இடத்துல கொஞ்சம் கூட பிசுறு தட்டாமல் நீங்கள் நினச்சதை அடையணும் அப்படின்னா நான் என்ன செய்கிறது அப்படிங்கிறது தான் உங்களோட கேள்வி. அதாவது என்னென்னங்க, இந்த வீடியோ போடுறதோட நோக்கம் என்னென்னா, நிறைய பேர் என்கிட்ட பேசுகிறீங்க. ஃபஸ்ட்டு கேள்வி, உங்கள் கேள்வி என்ன கேட்குறீங்கன்னா, சார் என்னோடய பொண்ணுக்கு வந்து காலேஜ் சேர்த்தணும் சார், அடுத்த மாதம் எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா பணம் வேணும் சார், என்ன சார் செய்கிறது, நான் எப்படி சார் அஃபர்மேஷன் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. இன்னொருத்தர், சார் நான் வீடு கட்டிட்டேன் சார், ரூஃப் போட்டேன் சார், அதுக்கப்புறம் என்கிட்ட பணம் இல்லை, நான் எப்படி அஃபர்மேஷன் போட்டால் நானும் ஒரு 6 மாதத்துக்குள்ளே வீடை கம்ப்ளீட் பண்ண முடியும் சார்? நான் என் பையன் படிப்புக்கு வந்து பணம் வேணும் சார், பணமே இல்லை சார், என்ன சார் செய்கிறது? ஒரு வருஷம் படிச்சுட்டான், ரெண்டாவது வருஷம் ஃபீஸ் கட்டணும், 1 லட்ச ரூபா என்கிட்ட காசு இல்லை, அடுத்த வாரம் தான் சார் லாஸ்ட் டேட், நான் என்ன செய்கிறது? உங்கள் கேள்விகள் புரியுதுங்களா? எல்லாமே பக்கத்தில் வச்சுக்கிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நான் கேட்கணும், எனக்கு வேணும், கொடுக்குமா அப்படின்னு கேள்வியை நீங்கள் கேட்குறீங்க. இந்த இடத்துல நான் ஒரே ஒரு சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். வீடியோக்குள்ளே பாருங்கள், அற்புதமாக அதை செயல்படுத்துங்க. அந்த கேள்விக்கும் பதில் என்னன்னு உங்கள் மனசுக்கு நீங்களே கேட்டுக்குங்க. ஸோ இதிலேருந்து எப்படி நம்ம வெளியில் வரலாம், அந்த மாதிரி அதையும் இதெல்லாம் என்ன சொல்கிறதுனா LONG TERM planning. அதாவது லாங் டேர்மாக ஒரு பிளான் நீங்கள் செஞ்சீங்கன்னா இது எல்லாத்தையுமே அடித்து தூக்கலாம். ஒன்று கேள்வின்னு சொன்னாலேங்க சிறப்பாக கேட்குறேன். உங்கள் பொண்ணோ உங்கள் பையனோ கல்யாணத்துக்கு பணம் இல்லை, காலேஜ் படிக்கிறதுக்கு பணம் இல்லை, வீடு கட்டுறதுக்கு பணம் இல்லை, இந்த பிஸ்னஸ் செஞ்சு அதில் போய் லாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி உங்கள் தேவைகளை பல இடத்துல கேட்குறீங்க. நான் ஒன்று கேட்குறேங்க, உங்கள் பையன் என்ன இல்லை உங்கள் பொண்ணோ பிறந்த உடனே நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்களா? கிடையாது. இல்லை பிறந்த உடனே காலேஜ் சேர்த்துறீங்களா? சத்தியமாக கிடையாது. அதாவது ஒரு கல்யாணம் பண்ணணுன்னா ஒரு 20 வயசு 25 வயசு உங்கள் கூட இருக்காங்க. காலேஜ் படிக்கணுன்னா ஒரு 17 வருஷம் உங்கள் கூட இருக்காங்க. ஸோ அந்த 17 வருஷம் அந்த 25 வருஷம் என்ன செஞ்சீங்க? ஒரு வீடு கட்டணுன்னாலும் நமக்கு ஒரு டைம் ஃப்ரேம் இருக்குது, ஒரு பிஸ்னஸ் செய்யணுன்னாலும் ஒரு டைம் ஃப்ரேம் இருக்குது. எந்த இடத்துல நீங்கள் அந்த இடத்துல லூஸ் பண்ணிட்டீங்கிறது தான் புரியறதுக்காக தான் இந்த வீடியோ. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, ஒரு 5 வருட பிளான், 5 இயர்ஸ் பிளான் வந்து போடுங்க. ஒரு நோட் எடுத்துக்கங்க, ஒரு பேனா எடுத்துக்கங்க, சிறப்பாக எழுதுங்க. இன்றைக்கி 2025, 25, 26, 27, 28, 29, 30 எனக்கு என்ன தேவை அப்படிங்கிற கோல் எழுதுங்க. அந்த 5 வருஷம் போடும்பொழுது நம்ம குழந்தைகள், நம்ம உறவு முறைகள், நமக்கு பிஸ்னஸ்ஸு, வீடு வாங்குறது, கார் வாங்குறது, எல்லா ஷெட்யூலுமே இதில் வந்துடும். ஓகேங்களா? சிறப்பாக பிளான் பண்ணுங்கள். 2030 எனக்கு என்ன தேவை, என் குழந்தைக்கு படிப்புக்கு என்ன தேவை, காலேஜுக்கு என்ன தேவை, கல்யாணத்துக்கு என்ன தேவை, வீடு வாங்கணுன்னா என்ன அப்படிங்கிறத பிளானிங்கை எழுதுங்க. ஃபஸ்ட்டு எழுதும்பொழுது இது எதுக்காக நான் எழுத சொல்கிறேன்னாங்க, நீங்கள் கேட்குற கேள்விகள்லாம், சார் அடுத்த மாதம் நான் ஒருத்தருக்கு 5 லட்ச ரூபா கொடுத்தே ஆகணும், நான் என்ன சார் செய்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. இது எதனால் இந்த கஷ்டத்தில் இந்த சூழ்நிலையில் வந்து மாற்றுறீங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு LONG TERM planning கிடையாது. அதனால தான் சிக்கலில் மாட்டுறீங்க. அதுலேருந்து வெளியில் வரதுக்காக தான் இந்த 5 வருட பிளான். இந்த 5 வருஷம் பிளான்னால் என்ன சார் எனக்கு யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் எழுதிடுறீங்க, 2030 எனக்கு ஒரு 20 லட்ச ரூபா போட்டு ஒரு வீடு வாங்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்க. இந்த பிளான் பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜ்னால், அப்போது எடுத்தோன்னே 2025 29 இல்லை 30 வீடு வாங்க முடியாது. ஏன்னா ஒரு 20 லட்ச ரூபா பணம் வேணும்ன்ட்டு கோல் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. ஸோ இது போடுறதுனால என்ன ஆகுதுன்னா, 2025 நான் என்ன செய்யணும், 26 என்ன செய்யணும், 27 என்ன செய்யணும், 28 என்ன செய்யணும், 29, 5 வருஷம் இருக்குது. இந்த 5 வருஷத்தில் என்ன செஞ்சால் அந்த 20 லட்ச ரூபா எனக்கு வேணுங்கிற ஒரு கால்குலேஷன் நம்ம மனசில் விதைக்கலாம். எப்படி ஒரு 20 லட்ச ரூபா வேணும், அப்போ 5 வருஷம் நடுவில் இருக்குது, அப்போ வருஷத்துக்கு 4 லட்ச ரூபா வேணும், அப்போ தான் 20 லட்ச ரூபா வரும். வருஷத்துக்கு 4 லட்ச ரூபான்னா மாதம் 30,000 ரூபா வேணும். ஸோ 30,000 ரூபாய் இருந்தால் தான் நீங்கள் சேமித்தாதான், இல்லை ஏதோ ஒரு வகையில் நீங்கள் சம்பாரித்து அதை சேமிச்சிங்கன்னா 2030 உங்கள்கிட்ட 20 லட்ச ரூபா இருக்கும். நீங்கள் என்ன வீடு வாங்கலாமோ சிறப்பாக வாங்கிடலாம். இதே கான்செப்ட் எல்லாத்துக்கும் செய்யுங்க. ஒரு எஜுகேஷன், பொண்ணோட கல்யாணம், ஒரு கார் வாங்கணும், ஒரு சொத்து வாங்கணும், எல்லாத்தையுமே இதே மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா நம்ம மனசில் இந்த ஃபைனான்ஷியல் ஆஸ்பெக்ட் பற்றிய ஒரு புரிதல் தன்மை சிறப்பாக வரும். இதனால் என்ன சார் யூஸ்ன்னு சொன்னீங்கன்னா, இப்போ மாதம் 30,000 ரூபா வேணுங்கிற கான்செப்டை நீங்கள் இப்போ உணர்ந்துட்டீங்க. அது நம்மளால் முடியுமா அப்படின்னு யோசனை பண்ணணும். ஸோ அது முடியும்னு சொன்னீங்கன்னா அதை சேவ் பண்ணணும், இல்லை அதை எப்படி குமுலேட்டிவ் பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனை நம்ம மனசில் இதை எழுதுனா தான் வரும். நான் இதெல்லாம் எதுவுமே எழுத மாட்டேன் சார், 2030 வீடு வாங்கிடுவேன் சார்னீங்கன்னா 2030 இதே ஸ்டேட்டில் தான் இருப்பீங்க. அன்றைக்கி 20 லட்ச ரூபா எங்கேன்னு நீங்கள் போய் தேடணும். ஸோ இதே மாதிரி தான் உங்கள் கல்யாணத்துக்கு, உங்கள் எஜுகேஷனுக்கு, நீங்கள் ஏதாவது பர்சனல் டெவலப்மெண்ட் ஏதாவது பண்ணணுன்னாலும் சரி, ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், சொத்து சேர்த்தணும், எல்லாத்துக்குமே இந்த 5 இயர்ஸ் பிளானிங்கை செட் பண்ணுங்கள். இந்த 5 இயர்ஸ் பிளான் செட் பண்ணுறதுக்கு ஒரு வாரம் ஆகும். செட் பண்ணும்பொழுது உங்களுக்கே அந்த மனசு சொல்லும், ஓகே 2030 நம்ம வீடு வாங்கிடலாம், ஸோ 20 லட்ச ரூபா நம்மளால் சேர்த்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கைத்தன்மை எப்போ வரும்னா நீங்கள் எழுதுனா தான் வரும். ஸோ மாதம் 30,000 ரூபா தேவை அப்படின்னு சொல்லுவோம். இன்கேஸ் ஏதாவது பணங்கள் அதிகமாக வரும் பொழுது அந்த தேவைகளை கொஞ்சம் முன்னாலே கூட நீங்கள் நடத்திக்க முடியும். அந்த பாசிபிலிட்டிஸ் எப்போ முடியும்னு சொன்னீங்கன்னா இந்த பிளானிங் பண்ணால் தான் முடியும். ஸோ இந்த பிளானிங் பண்ணுறதுனால நம்ம என்ன சம்பாதிக்கிறோம், அதாவது அந்த சம்பாதிக்கிறதுல எது வந்து தேவையான தொகைகள், அதாவது தேவையான செலவுகள், எது வந்து தேவைப்பட்டால் பண்ணுற செலவுகள், அப்புறம் சேவிங்ஸ் என்ன அப்படிங்கிறது மனசுக்கு கிளாரிஃபை ஆகும். இது இப்படியே செஞ்சுட்டே இருக்கிறதுக்கு என்ன ஆகும்னாங்க, ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதத்தில் எது எது தேவையான தொகைகளோ அதை சிறப்பாக பயன்படுத்துவீங்க. தேவையில்லாத தொகைகளை கொஞ்சம் கட் ஷார்ட் பண்ணுவீங்க. உங்களோட சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா அதிகமாகும். இன்னும் ஒரு படி மேலே. ஸோ நம்ம இலக்கை நிர்ணயம் பண்ணிட்டோம், அதற்குண்டான செயலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு வித்தியோகம், நம்ம வேகம் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால அடுத்தது நம்ம என்ன செய்யலாம், எப்படி நம்ம சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அச்சீவ்மெண்ட் உங்களுக்குள்ளே வரும். ஸோ இது வரதுனால உங்கள் தேவைகளை நோக்கிய பயணம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அற்புதமாக உங்களோட கோலை அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ அப்போது இந்த மாதிரி ஒரு 5 ஆண்டு திட்டங்கள், ஒரு ப்ரீ பிளானிங், ஒரு லாங் டேர்ம் பிளான் பண்ணும் பொழுது உங்கள் பொண்ணு கல்யாணம், ஒரு கார் வாங்குறது, ஒரு பையனோட படிப்பு, ஸோ உங்களுக்கு ஒரு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் எல்லாத்தையுமே நீங்கள் அடித்து தூக்கலாம். ஸோ நம்ம மனசுக்கு அந்த ஃபினான்ஷியல் பிளானிங் பற்றிய ஒரு புரிதல் தன்மை வரும்.
இந்த பிளான் எழுதும் பொழுது பார்த்தீங்கன்னா என்ன தேவையோ உங்களால் எது எக்ஸிக்யூட் பண்ண முடியுமோ அதை எழுதுங்க. ஃபஸ்ட்டு தேவை என்னன்னு எழுதுங்க. அந்த தேவையை 2030 வச்சுக்கலாமா இல்லை 2028 வச்சுக்கலாமாங்கிறது உங்களோட எக்ஸிக்யூஷன், உங்களோட செயல்பாடு மற்றும் பண வரவை வச்சு நீங்கள் கொஞ்சம் பிளானை கீப் அப் பண்ணிக்கலாம். இல்லை 2030 இது முடியும், இல்லை 2032 முடியும்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ஷெட்யூலை ரீஒர்க் பண்ணிக்கிறீங்க. ஸோ இது செய்கிறதுனால என்ன ஒரு பெஸ்ட் அட்வான்டேஜ்னால் நம்மளோட உறவு முறைகள், நம்மளோட மனநலம், நம்மளோட சரௌண்டிங், நம்மளோட வேலைத்திறன் பார்த்திங்கன்னா 100% நம்ம நினச்சதை விட சூப்பராக இருக்கும். ரிசல்ட் சூப்பராக வர்றதுனால நம்ம பொருளாதாரமும் நம்மளை நோக்கிக்கலாம். எப்போவுமேங்க நம்ம ஒரு கோலை நோக்கி பயணம் செய்கிறோன்னா நம்மளோட பிளானிங் வந்து டீட்டெயிலாக இருக்கணும். அந்த பிளானிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் டேர்ம் பேசிஸில் இருக்கும்பொழுது நீங்கள் என்ன வேணும்னு கேட்குறீங்களோ அத்தனையும் சிறப்பாக செயல்படுத்தலாம். இவ்வளோ தாங்க கான்செப்ட். ஸோ இந்த கான்செப்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இதை செயல்படுத்தும் பொழுது சில தடைகள் நிறைய நம்ம மனதளவில் வரும். நம்ம எழுதிடலாம் வீடு வாங்கலான்ட்டு, பட் நிறைய பார்த்திங்கன்னா நெகட்டிவிட்டி நம்மளை வச்சு செய்யும். அந்த நெகட்டிவிட்டி வராமல் இருக்கிறதுக்கு ஜஸ்ட் ப்ரெசண்ட்லேருந்து அந்த வேலையை செயல்படுத்துங்க. அந்த நெகட்டிவிட்டி ஏன் வருதுன்னாங்க, ஏற்கனவே பல நிகழ்வுகள் நம்ம குடும்பத்துலேயோ பிஸ்னஸ் செய்கிற இடத்துலையோ நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கும். அதெல்லாம் நம்ம மனசை வந்து வச்சு செய்யும். அந்த வச்சு செய்கிறதுனால ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சே நம்மளால் இது செய்ய முடியுமா அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் லூஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி பழைய நினைவுகள் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு ஸ்டாப் நோட்டீஸ் கொடுத்துருங்க. வேண்டாம், இது முடிஞ்சு போச்சு, இதை பற்றி நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை, அடுத்தது என்ன செய்யணும்னு நான் பிளான் பண்ணணும், 2030 நான் இந்த கோலில் அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு ப்ரெசண்ட்லேருந்து செயல்படுத்துங்க. ஸோ அந்த பழசை நீங்கள் தட்டி தூக்கிட்டிங்கனாலே அடுத்தது என்ன நடக்குங்கிற பயம் நமக்கு இருக்காது. இந்த ரெண்டையும் செஞ்சிட்டிங்கன்னா இப்போ என்ன நான் ஃபோக்கஸ் பண்ணலாம், இப்போ நான் கான்சன்ட்ரேட் பண்ணி இதை செய்யணும் அப்படின்னு நீங்கள் செயல்பட்டால் ரொம்ப அற்புதமாக இருக்கும். சிம்பிளான ஒரு அஃபர்மேஷன். உங்களுக்கு ஆல்ரெடி நான் அஃபர்மேஷன் 24x7 மகிழ்ச்சி சேனலில் அஃபர்மேஷனுங்கிற தலைப்பில் இருக்குது. பிரார்த்தனை, அதாவது நம்ம எப்படி அஃபர்மேஷன் பண்ணணும், நம்ம தேவைகளை எப்படி இறைவன் கிட்ட கேட்கணும், இல்லை இறைவன் மேலே நம்பிக்கை இல்லைன்னா நமக்கு மேலே இருக்கிற சக்தி கிட்ட எப்படி கேட்கணுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அதே போல் இறைவன் அருளால் நான் சந்தோஷப்படுற மாதிரி என்னோடய லாங் டேர்ம் பிளானில் அற்புதமான திட்டத்தை செயல்படுத்தியிருக்கேன். அதற்குண்டான சூழ்நிலையை இந்த இறைவன் அல்லது இந்த பிரபஞ்சம் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்குது. நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு அஃபர்மேஷனை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் திட்டங்கள், உங்களோட கோல், உங்களோட ஆம்பிஷன் எதுவாக இருந்தாலும் தட்டி தூக்கலாங்க. இவ்வளோ தான் ஃபார்முலா. சிறப்பாக செயல்படுங்க. உங்கள் கோலை பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எந்தெந்த வருஷம் அப்படிங்கிறத நீங்கள் எழுதுங்க. உங்களோட வளர்ச்சியை பொறுத்து அந்த வருடங்கள் முன்ன பின்ன ஒரு வருஷம் முன்னால் வரலாம், இல்லை ஒரு வருஷம் பின்னால் போகலாம். நீங்கள் இந்த மைண்ட் செட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னு வச்சிங்களேன், எப்போ இலக்கு போடுறீங்களோ அதுக்கு முன்னாலே ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிறது தான் என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். செயல்படுத்துங்க. உங்கள் ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த LONG TERM பிளானை செயல்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் எது தேவையோ அற்புதமாக செயல்படுத்தி சந்தோஷமாக இருக்க வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இதில் ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தைரியமாக நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும்பொழுது உங்களோட பேசுகிறேன். நலமாக செயல்படுத்தலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு நலமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் சிறப்பான தலைப்பில் அற்புதமாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.